ஓகே.
ஈரோடு மாவட்டங்க, சத்தியமங்கலம் வட்டம் குமாரபாளையம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா குமாரபாளையம் பஞ்சாயத்தில் குப்பை இருக்குதுல்லங்க, பூரா அந்த முனிசிபாலிட்டி அந்த அவங்களுடைய பஞ்சாயத்து குப்பையை பூரா கொண்டு வந்துங்க. இப்போ ஆத்தோரத்தில், அதாவது ஆற்றுக்கு பவானி ஆற்றுக்கு ஒரு 100 அடி முன்னாடி பள்ளங்க, சீரி பள்ளம்னு ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்துக்கு கொண்டு வந்து கொட்டுறாங்க. ஒரு 100 அடி தான் இருக்குது ஆற்றுக்கு. பூரா பிளாஸ்டிக் கழுவுங்க, பூரா காகிதம் தான் இருக்குது, பிளாஸ்டிக் காகிதம். இது வந்து இப்போ மழை காலம், இப்போ வந்து தண்ணி வந்து அடிச்சுட்டு நேராக வந்து ஆற்றுக்கு தான் வரும். இது ஆற்றுல முதல்லயே நிறையா ஆலைகள்னால மாசு ஆகிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது போய் ஆற்றுல கலந்ததுன்னா பூரா எல்லா நோய் இருக்கிற நோய் ஏற்கனவே வந்து முதன்மையான இடத்துல கேன்சர் இருக்குங்கிறாங்க நம்ம ஈரோடு மாவட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இதுதான் காரணம், இந்த மாதிரி கழிவுகள் போய் கலக்கிறது தான் காரணம். ஆகையினால் வந்து உடனடியாக வந்து இந்த இது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருமே சம்மந்தப்பட்ட அதிகாரி தலையிட்டு உடனடியாக வந்து இந்த குப்பையை இங்கே கொட்டக்கூடாது. இப்போ இந்த 2 நாளாக தான் கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து தரம் பிரித்து வேறு இடத்துல கொண்டு போய் இந்த குப்பையை வந்து கொட்டணும். இது வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பையெல்லாம் வந்து பிரித்து கொட்டணும்னு நாங்கள் சொல்கிறோம். ரெண்டாவது நடு பள்ளத்தில் கொட்டி வச்சுருக்குறாங்க. நாளைக்கு வந்து மழை காலங்க, இப்போ தண்ணி வந்துன்னா நேராக அடிச்சுட்டு இங்கே தான் போகும், ஆற்றுக்கு போயிடும். ஆகையினால் இந்த கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் குடிநீருக்குமே பல லட்சம் ஏக்கர் வந்து விவசாயத்துக்கு பயன்படுற இந்த ஆற்றுல வந்து இந்த மாதிரி கழிவு கலக்காமல் தடுக்கணும். அது கூட உரிய நடவடிக்கை எடுக்கணுங்க அதிகாரிகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தில் வந்து நடராஜனுங்க மாவட்ட செயலாளர் வந்து நான் பேசியிருக்கிறேங்க.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.